மேஜர் வெல்ஸ் அவர்களே, நாடு இழந்து வீடு இழந்து நலிவிழந்து போன ஊமைத்துரையை கொஞ்சம் அன்புள்ளத்தோடு பாருங்கள். சொந்த நாட்டிலேயே தனக்கு உரிமை இல்லாமல் காடுமேடுகளில் மறைந்து திரிய வேண்டிய அவல நிலைக்கு ஆளான வீரனை கொஞ்சம் கருணை உள்ளத்தோடு பாருங்கள். இன்றைய சமரசம் பாஞ்சப்பதியை ஊமைத்துரை கழிக்கட்டும். சிவகங்கையை போல் பாஞ்சால குறிச்சி மடிமைத்தனமின்றி உங்களோடு நட்புறவோடு இருக்கட்டும்.
Well, Mister Marudhu, I assure you to save the life of Oomaithurai, but not keep back the zameen.
ஊமைத்துரையின் உயிரை காப்பாற்றுவதாக உறுதி தர முடியும், ஆனால் அறத்தை திருப்பித் தர முடியாது.
என் உயிரை காப்பாற்ற நீ யார்? என் அரசை திருப்பித் தர நீ யார்? அருள் வடிவான வெல்ஸ்துறை அவர்கள் பொருள் விளங்க பேசுவாரா?
புரியும்படி நான் சொல்கின்றேன். ஊமைத்துரையை காட்டிக் கொடுத்ததற்காக நன்றி தெரிவிக்கிறார் மேஜர் வெல்ஸ்துறை அவர்கள்.
மூடுவாயை காட்டிக் கொடுப்பது உன் குணம். பெற்ற தாயையும் பிறந்த பொன் நாட்டையும் உற்ற பெருமையும் கொற்ற குடையையும் சுற்ற தாரையும் காட்டிக் கொடுப்பது உன் வழக்கம். அமைதிக்குள் முத்தழகு உடையனார் இப்பொழுது மயக்கத்தில் அல்லவா இருக்கின்றார்? இவர் ஒரு தாயின் மக்கள் போல் அல்லவா கம்பெனியுடன் உறவு கொண்டிருக்கிறார்?
ஆம், கம்பெனியுடன் எனக்குள்ள உறவு பலமானது. அதில் நான் பெருமை கொள்கிறேன்.
பரமாத்தூராரே, கைதளந்து மெய்தளந்து அந்நியரின் கடைக்கண் பார்வைக்கு ஏங்கும் காலம் உமக்கு வந்ததே. தலை குனிகிறேன் உமக்காக.
மேஜர் வெல்ஸ் அவர்களே, உங்களது பேச்சும் போக்கும் எனக்கு கவலை உண்டாக்குகிறது. எந்த முடிவோடு இங்கு வந்திருக்கிறீர்கள் என்பதை தெளிவாக்குங்கள்.
No compromise. Martin, arrest Oomaithurai.
அதிர்ச்சி அடையாதீர்கள். இதைத் தொடர்ந்து உங்கள் புகழ் இந்த நாடெங்கும் பரவும். இதை மறுத்தால் கட்டபொம்மனின் கதி உங்களுக்கு நிச்சயம்.
Martin, go ahead.
வேண்டாம் தலைவர்களே, வேண்டாம். என்னை இக்கட்டான நிலைக்கு ஆளாக்காதீர்கள். என் அரண்மனையில் என் தோழனை கைது செய்வதற்கு அனுமதிக்க மாட்டேன். இந்த உத்தரவை நிறுத்துங்கள், நிறுத்துங்கள்.
Impossible, impossible.
அரசன் என்ற மரியாதையை விட்டு மன்றாடுகின்றேன். பழகிய பழக்கத்தால் கேட்கின்றேன். அரசுதான் அழிந்தது. அந்த மனிதர் உயிரோடு இருந்தால் உங்களுக்கு என்ன?
No more explanation. I am here under the orders of Company and His Excellency, Governor of Madras. Martin, arrest Oomaithurai.
யாரடா இங்கு வருபவர்கள்? வாருங்கள் இங்கே.
உங்களின் பெற்றவர்கள் இருந்தால் சொல்லிவிட்டு வாருங்கள். இன்னமும் சொல்ல வேண்டியவர்க்கெல்லாம் சொல்லிவிட்டு வாருங்கள். தஞ்சம் என்று வந்தோரை தலை கொடுத்து காப்பது எங்கள் வழக்கம். பெருங்கடலின் அலை போல் திரண்டு வரும் எங்களின் மறவர் படை உங்களை பந்தாடிவிடும். யாரிடத்து சீறுகிறீர்? எவ்விடத்து நிற்கின்றீர்? செங்குருதி விழுந்ததினால் சிவந்தது எங்கள் மண்டலம். இன்னமும் சிவக்கட்டும். சிவகங்கை சிவந்த கங்கையாக மாறட்டும். போர் முடித்து காட்டுகிறேன், உங்களை கூறாக்கி போடுகிறேன். உங்கள் வெள்ளை தலைகள் எல்லாம் வேலிலே செருகி நகர்வலம் வருவேன். யார் வருவது? வெல்ஸ்துறை வருகிறாரா? மார்ட்டின் துறை வருகிறாரா? இல்லை, உடையனார் தான் வருகிறாரா?
முத்தழகு, பேசாமல் இரு. சமாதானத்திற்கான சந்தர்ப்பம் இன்னமும் போகவில்லை.
இல்லை அரசே, சமாதானத்திற்கு நேரமே இல்லை. எப்போது கைது செய்ய வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன்.
இப்போது இரண்டில் ஒன்று காண்பதுதான் நமது மரபு. ஆணையிடுங்கள், இதில் எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை பார்த்து விடுகின்றேன்.
மடிந்துவிடும் உன் தலை,
அதற்கு முன் முடிந்துவிடும் உன் கதை.
முத்தழகை பிடியுங்கள், அவன் ரத்தம் கொதித்துக் கொண்டே இருக்கும். மன்னியுங்கள் உடையினரே, மன்னியுங்கள் வெல்ஸ்துறை அவர்களே, தாங்கள் இந்த முடிவை மாற்ற முடியாதா?
It's not possible. Martin, carry on. ஏய், நெருங்காதே. எங்கள் வாயிலில் எங்களது நண்பனை கைது செய்ய நீங்கள் யார்? இதுவரை நட்புடன் இருந்தோம், இப்பொழுது சவால் விடுகிறேன். இந்த நாட்டுக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? சோப்பும் சீப்பும் விற்க வந்த நாடோடி கூட்டமே, அதனை மறந்து எங்களது தோழருக்கு காப்பு போட துணிந்தாயா? ம், பார்க்கிறேன் ஒரு கை. சீராதே சின்ன மருது, சென்னையிலிருந்து படை வரும். வரட்டும், அது திருமயத்தில் பாதி மடியும். காளையார் கோவில் கோட்டையிலே மீதி பாதி காலும் தலையும் வாங்கப்படும். மீதி யாரேனும் எஞ்சினால் அழைத்து வரலாம் சிவகங்கைக்கு. I accept the challenge, Martin. ஓடுங்கள் ஓடுங்கள், உடல் கலங்க ஓடுங்கள், குரல் தெறிக்க ஓடுங்கள். அண்ணா அண்ணா, அவசரக்காரனே, பிறன் வலிமையும் தன் வலிமையும் சீர்தூக்கி செயல்பட தவறிவிட்டோம். உம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாஞ்சாலங்குறிச்சியில் அடித்த புயல் சிவகங்கைக்கு வந்துவிட்டது. தஞ்சமென்று வந்தோரை காக்க எண்ணியதால் சிவகங்கை மருதரசர்கள் ஆங்கிலேயர்களின் கோபத்திற்கு ஆளாக நேரிட்டது. அதன் விளைவு போர், போர், போர். ஆங்கிலேய படையுடன் சிவகங்கை வீர மறவர்கள் கடுமையாக போரிட்டனர். ஆனால் தோல்வியை தழுவினர். மன்னரின் மனைவி, வாரிசுகள் அனைவரையும் திருப்பத்தூரில் சிறையிட்டு பின்னர் கொன்றனர். மருதரசர்கள் இருவரும் திருப்பத்தூரில் தூக்கிலிடப்பட்டனர். அம்மன்னர்களின் வேண்டுகோளின்படி அவர்களின் புகழுடம்பு காளையார் கோவிலில் புதைக்கப்பட்டது. எந்த வீரனின் வீரமும் தூக்கு மேடையில் முடிவதில்லை. அவர்களின் வீரம் மண்ணில் விதைக்கப்படுகிறது. அதன் விளைவு சமுதாயம் எழுச்சி கொண்டு வீரெழுந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு இந்திய பெருநாடு சுதந்திரமடைய காரணமாயிற்று.
சுதந்திரமடைய காரணமான எண்ணற்ற பெரும் தலைவர்களை வணங்குகின்றோம்.
பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்திடுவோம். வாழ்க பாரதம், வளர்க அதன் புகழ்.
வாழ்க பாரதம், வளர்க அதன் புகழ்.